கரித்தாஸ் வன்னி கியூடெக் நிறுவன வளாகத்தில் அமைக்கப்பட்டு வந்த மாதிரி பண்ணையுடன் இணைந்த விவசாய தகவல் அறிவு மையம் மற்றும் உணவு அறை திறப்பு விழாவும் நிறுவன இணையதள அறிமுக நிகழ்வும் கடந்த 23ஆம் திகதி சனிக்கிழமை நடைபெற்றது. நிறுவன இயக்குனர் அருத்தந்தை செபஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருத்தந்தை JEBARATNAM அவர்கள் கலந்து உணவு அறையை திறந்து வைத்தார். தொடர்ந்து கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருத்தந்தை பெனட் அவர்கள் விவசாய தகவல் அறிவு மையத்தை ஆசீர்வதித்து பெயர் பலகையை திரை நீக்கம் செய்து வைக்க கரித்தாஸ் தேசிய நிறுவன உணவு பாதுகாப்பு இணைப்பாளர் திருமதி நிலானி திசாரா அவர்கள் தகவல் அறிவு மையத்தினை திறந்து வைத்தார். அத்துடன் யாழ் கரித்தாஸ் கியூடெக் நிறுவன இயக்குனர் அருத்தந்தை யூஜின் பிரான்சிஸ் அவர்கள் caritasvanni.org என்னும் நிறுவன இணையதளத்தினை அறிமுகம் செய்து வைத்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உமக்கு மகிமை உண்டாகுக லவுடாதோசி என்னும் சுற்றுமடலின் முக்கிய அம்சமாக விளங்கும் எல்லாம் இணைந்து இருக்கின்றது என்னும் கருப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட இந்நிகழ்வில் அருத்தந்தையர்கள், கரித்தாஸ் தேசிய நிறுவன பணியாளர்கள், கிராம மட்ட குழுக்களின் பிரதிநிதிகள், தன்னார்வ பணியாளர்கள், நிறுவன பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.